இந்தியாவின் மகள் நிர்பயா டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஐந்து பேரால் டெல்லியில் கொடுமையான முறையில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இந்த குற்றவாளிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஒரு நாட்கள் கழித்து உச்சநீதிமன்றத்தால் அவர்களது மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இடைப்பட்ட இந்த முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த வழக்கின் திருப்பங்கள். டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி பன்னெண்டு மாலை ஆறு முப்பது மணி நிர்பயா சிட்டி மருத்துவமனையில் பயிற்சி பெறும் இருபத்தி மூன்று வயது பிசியோதெரபிஸ்ட் தனது நண்பருடன் தெற்கு டெல்லியில் சினிமாவுக்கு சென்றுவிட்டு திரும்புகிறார். டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரவு எட்டு முப்பது மணி இருவரும் ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு செல்கின்றனர். ஆட்டோ டிரைவர் முனிகர் பகுதி வரை மட்டுமே வருவதால் அங்கிருந்து பேருந்தில் செல்கின்றனர். டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரவு ஒன்பது ஐந்து மணி வெள்ளை நிற D L one P C zero one four nine பேருந்தில் துவாரகாவுக்கு பயணிக்கின்றனர். அந்த பேருந்தில் டிரைவர் தவிர ஐந்து பேர் அந்த பேருந்தில் அவர் இருந்துள்ளனர். இதில் பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு சிறுவனும் இருந்துள்ளான். டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரவு ஒன்பது பத்து மணி பேருந்தில் இருந்து ஐந்து பேரும் நிர்பயாவிடம் தவறாக நடக்க முயற்சிக்கிறார்கள். அவர்களில் ஒருவனான ராம்சிங் நிர்பயாவின் நண்பரை தாக்குகிறான். ஐந்து பேரும் நிர்பயாவை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்துகிறார்கள். மேலும் இரும்பு கம்பியால் நிர்பயாவை கொடூரமான முறையில் தாக்கியுள்ளார்கள். டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரவு பத்து மணி இருவரையும் மகிபல்லூர் மேலூர் மேல்பாலம் அருகே தள்ளிவிட்டு செல்கின்றனர். அந்த வழியாக சென்ற சுங்க மேலாளர் கண்ட்ரோல் ரூம் வாகனம் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். நிர்பயாவை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கின்றனர். டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரவு இரண்டு மணி விசாரணை துவங்குகிறது. வசந்த் விகார் காவல் நிலையத்தில் புகார் பதிவு செய்யப்படுகிறது. டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி பன்னெண்டு மதியம் பன்னெண்டு மணி நிர்பயா பயணம் செய்த பேருந்து கண்டறியப்பட்டு ராம்சிங் கைது செய்யப்படுகிறான். விசாரணையில் மற்றவர்களின் பெயரையும் கூறுகிறான். ராம்சிங்கின் சகோதரன் முகேஷ், நண்பன் வினய் சர்மா மற்றும் பழ வியாபாரி பவன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவன் இந்த வழக்கில் கைது செய்யப்படுகிறான். டிசம்பர் இருபத்தொன்னு இரண்டாயிரத்தி பன்னெண்டு நிர்பயாவின் வாக்குமூலம் சப் டிவிஷன் மாஜிஸ்ட்ரேட் முன்பு பெறப்படுகிறது. டிசம்பர் இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி பன்னெண்டு நிர்பயாவின் உடல் நிலைமை மிகவும் மோசமான நிலையை எட்டுகிறது. நீதித்துறை மாஜிஸ்ட்ரேட் முன்பு வாக்குமூலம் பெறப்படுகிறது. டிசம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கப்பூரில் உள்ள மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்படுகிறார். டிசம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி பன்னெண்டு நிர்பயாவின் உடல் உறுப்புகள் முழுவதுமாக செயலிழந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நிர்பயா மரணம். ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி பதிமூனில் இந்த குற்றத்தில் தொடர்புடைய ஐந்து பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. மார்ச் பத்து இரண்டாயிரத்தி பதிமூணு முக்கிய குற்றவாளியான ராம்சிங் திகார் சிறையில் தற்கொலை செய்து கொள்கிறான். செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி பதிமூணு கீழ்கோர்ட்டில் நான்கு பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. மார்ச் பதிமூணு இரண்டாயிரத்தி பதினாலு உயர்நீதிமன்றமும் நான்கு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதை உறுதி செய்து தீர்ப்பளிக்கிறது. டிசம்பர் இரவு இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவனாக கைது செய்யப்பட்டவன் மட்டும் சிறார் சட்டத்தின் அடிப்படையில் சிறார் சீர்திருத்த பள்ளியில் விடுவிக்கப்படுகிறான். மே ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு நிர்பயா வழக்கில் மீதமுள்ள நான்கு பேருக்கும் உச்சநீதிமன்றம் மரண தண்டனை உறுதி செய்கிறது.